Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று அவசர செய்தியாக உன்னை பார்க்க வந்தேன். எத்தனை நாள் நீ போராடினாலும் இவர்களிடத்தில் இருந்து ஜெயிப்பது கடினம் என்று நீ ஓய்ந்து விட்டாய். ஆனாலும் அவர்கள் இன்னும் ஓயவில்லை. அவர்களின் ஓட்டம் ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள். எந்த இடத்திலும் ஓய்வு இல்லாமல் அவர்களின் வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுதும் உனக்காக நாளை காலை ராகு நேரத்தில் ஒரு காரியம் செய்ய இருக்கிறார்கள். அதை உன்னிடம் சொல்லத்தான் வந்தேன். இதை தெரிந்து கொண்டால்தான் யார் யார் எப்படிப்பட்டவர்கள், எனக்காக என்ன செய்கிறார்கள், உன் அருகே இருப்பது யார், உன் எதிரே இருப்பது யார் என்று தெரிந்து கொள்வாய். இவர்களை பற்றி நீ தெரிந்து கொள்ளவில்லை என்றால் எத்தனை முறை முன்னேற வேண்டும் என்று நீ முயற்சிகள் செய்தாலும் அது உனக்கு நல்ல முடிவு தராது. மீண்டும் மீண்டும் துன்பங்களை நீ சந்தித்து கொண்டு தான் இருப்பாய். இவர்களை எல்லாம் நீ என்று தூரத்தில் வைத்து பார்க்கின்றாயோ அப்பொழுதுதான் உன் வாழ்க்கை செழிப்பாகும். உறவு வேண்டும் என்று நீ எடுத்து வைத்து கொண்டே இருந்தால் உன் வாழ்க்கையை மேலும் மேலும் நாசமாக்கி கொண்டு தான் இருப்பார்கள். கெட்ட எண்ணங்கள் கொண்டவர்களுக்கு அவர்கள் சுற்றி இருப்பவர்கள் யாரும் சந்தோஷத்தில் சிரித்துவிடக் கூடாது. ஒருமுறை அவர்கள் சிரிப்பதை பார்த்து விட்டால் அவர்கள் அடி வயிற்றில் எரிச்சல் உண்டாக்கி அவர்கள் அடுத்து அழுத முகத்தோடு பார்க்கத்தான் அவர்கள் ஆசைப்படுவார்கள். ஆனால் அவர்கள் நினைத்ததை நடத்தியும் முடிப்பார்கள். நீ கேட்கலாம், கெட்டவர்கள் நினைத்தால் ஏன் உடனுக்குடன் நடக்கிறது, அதையே நான் நினைத்தால் எந்த காரியம் நடப்பது இல்லையே என்று கேட்பாய். கெட்டவர்கள் நினைத்தால் அது உடனுக்குடன் நடக்கிறது என்று அர்த்தமில்லை. அவர்கள் நினைக்கும் நேரம் உனக்கு நேரம் சரியில்லாமல் இருக்கும். அந்த நேரத்தில் தான் அவர்கள் நினைத்தது நடந்து விடுகிறது. உனக்கு நல்ல நேரமாக இருந்தால் அவர்கள் நினைப்பது திரும்ப அவர்களுக்குத்தான் செல்லும். இப்பொழுது அவர்கள் ஆசைப்படுவது என்ன தெரியுமா? உன் கண்களில் இருந்து வற்றாத கண்ணீரை தான் அவர்கள் ஆசைப்பட்டு கேட்கிறது. அதை என்னால் அவர்களுக்கு தர முடியுமா? ஆனால் அவர்கள் இதைத்தான் கேட்கப் போகிறார்கள். ராகு நேரத்தில் அதுவும் என்னிடம் வந்து கேட்கப் போகிறார்கள். ராகு நேரத்தில் இதையெல்லாம் செய்தால் பலிக்கும் என்று நம்பிக்கை இவர்கள் இன்னொரு குடும்பத்தை அழிக்க வேண்டும் என்றும் இன்னொரு பெண்ணின் கண்களில் இருந்து வற்றாத ஆறாக கண்ணீர் பெருக்கெடுத்து நடக்க வேண்டும் என்று நினைப்பது நடக்குமா?
இப்படி நினைப்பவர்களுக்கு நான் தக்க பாடத்தை கொடுத்து நான் அனுப்பி வைக்கப் போகிறேன். நான் கொடுக்கும் பாடத்தை அவர்கள் காலம் முழுவதும் மறக்காமல் வைத்திருப்பார்கள். இதுபோல் யாருக்கும் எதுவும் செய்யக்கூட மனம் இல்லாமல் அந்த பயத்தோடே இருக்கப் போகிறார்கள். அவர்கள் ஏன் இப்படி உன்னை நினைக்கிறார்கள் என்பதை நான் உனக்கு தெரியப்படுத்துவேன். நான் சொல்வதை மனதில் வைத்துக்கொண்டு நாளை உன் கண்களுக்கு இவர்கள் படும் பாட்டை நான் உனக்கு காண்பிப்பேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.